Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை காணாமல் போக செய்ய உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இந்த விடியலிலும் இனி வரும் விடியலிலும் என்ன செய்ய போகிறோம், எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்கப் போகிறோம், எப்படி தீர்க்கப் போகிறோம் என்று வாழ்க்கையை புலம்பிக் கொண்டே நீ ஆரம்பிக்கின்றாய். என் தங்கமே, என்னுடைய பிள்ளையாகிய உனக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியும். ஆனால் அதை பெறும் வரை உனக்கு பொறுமைதான் இல்லை. ஒன்று உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் இருக்கும். அதை பெறுவதற்கான மனப்பக்குவத்தையும் தைரியத்தையும் சோதனையையும் கொடுத்து உன்னுடைய பொறுமையையும் நம்பிக்கையையும் சோதித்த பிறகே கிடைக்கும். அது ஒரு சிலருக்கு ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில், ஒரு வருடத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். கஷ்டம் என்பது நிரந்தரம் அல்ல. உன்னுடைய கர்ம வினைகளை எவராலும் தடுக்க முடியாது. அதன் வீரியத்தை குறைக்கவே முடியும். என்னை வணங்கிய உடனேயே உனக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நீ நினைப்பது சாத்தியமில்லை. நான் என் தாய் ஆதிபரா சக்தியை அனுதினமும் வணங்குகின்றேன். ஆனால் என் தாய் ஆதிபரா சக்தி எனக்கு எதுவுமே செய்யவில்லை என்று நீ எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். என் மீதான நம்பிக்கையும் உனக்கு சில நேரங்களில் புரிய தொடங்குகிறது. என் தங்கமே, நீ வேண்டியது கிடைக்கும். உனக்கு வேண்டிய நேரத்தில் நிச்சயம் நம்பிக்கை, பொறுமை இரண்டுமே உனக்கு அவசியமான ஒன்று. நீ என்னை மனதார ஒருமுறை நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன்னுடைய அருகில் நான் இருப்பேன். இதனால் வரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே முடிந்துவிட்டது. இனிமேல் நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க போகின்றாய். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய். என் உயிராய் நீ என்றும் என்னுடைய பிள்ளையாய் வாழ்வாய். என்னுடைய பரிபூரண அருளும் ஆசிர்வாதங்களும் அன்பும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உன் கண்ணீரை துடைக்கவே உன் தாய் நான் வந்திருக்கிறேன். உன் கண்களில் இருந்து இனிமேல் கண்ணீர் வழியக்கூடாது. இது உன் உயிராய் நினைக்கும் உன் தாயின் ஆணை. நிச்சயம் நீ உன் வாழ்வில் சந்தோஷமாக வாழ்வாய். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று பெயரும் புகழுமாய் சுபிட்சமாய் மன நிம்மதியுடன் வாழப்போகிறாய். என் நெற்றியின் மீது கை வைத்து உன்னுடைய வேண்டுதல்களை கூறு. நீ நினைத்தது அனைத்துமே நிச்சயம் நடக்கும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் இந்த வேப்பிலைக்காரியின் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் ஓடிப்போகும். உன் வாழ்க்கையில் சுபிட்சமான நிலையை நீ பெறுவாய். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.